வணக்கம். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த டிசம்பர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களையும் சாத்தியங்களையும் உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் தனுசு ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் வெளிப்படுத்தும் தனித்துவமான ஆற்றலை ஆராய்ந்து, இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை திறக்கின்றன என்பதையும் காண்போம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். தனுசு ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் தனித்துவமான ஆற்றலுடன் விளங்குகின்றன. இந்த டிசம்பர் மாதம் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் வேறுபட்ட அனுபவங்கள் காத்திருக்கின்றன. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நான்கு பாதங்களிலும் கிரக இயக்கங்கள் ஆன்மீக தேடலையும் உண்மை வெளிப்பாட்டையும் தூண்டுகின்றன. குரு பகவான் வக்ர நிலையில் உறவுகளையும் கூட்டாண்மைகளையும் மறுபரிசீலனை செய்ய வைக்கிறார். மேலும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு புதிய தன்னம்பிக்கையையும் தைரியமான முன்னெடுப்புகளையும் வழங்குகிறார். பூராடம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களிலும் விரிவாக்கமும் வெற்றியும் முதன்மையாக அமைகின்றன. சூரிய பகவான் உங்கள் ஆளுமையை பிரகாசிக்க வைத்து தலைமைத்துவத்தையும் அங்கீகாரத்தையும் வலுப்படுத்துகிறார். அதே சமயம் சுக்ர பகவான் தனிப்பட்ட அழகையும் படைப்பாற்றலையும் இனிமையான உறவுகளையும் மலர வைக்கிறார். எனவே இந்த நட்சத்திரத்தினருக்கு பொருளாதார முன்னேற்றமும் சாதகமாக அமையும். உத்திராடம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நிலைத்தன்மையும் பொறுப்பும் இந்த மாதத்தின் முக்கிய அம்சங்களாக விளங்கும். சனி பகவான் குடும்ப விஷயங்களிலும் வீட்டு நலன்களிலும் கூடுதல் கவனம் செலுத்த அறிவுறுத்துகிறார். எனினும் புதன் பகவான் மாத இறுதியில் புதிய யோசனைகளையும் தெளிவான தகவல் தொடர்புகளையும் வழங்கி நல்ல மாற்றங்களை உருவாக்குவார். டிசம்பர் மாதம் தனுசு ராசிக்கு மிக முக்கியமான கிரக மாற்றங்களை கொண்டு வருகிறது. 12ஆம் வீட்டில் தொடங்கிய பல கிரகங்கள் மாதம் முழுவதும் முதல் வீட்டை நோக்கி நகர்கின்றன. இந்த இயக்கம் மறைவிலிருந்து வெளிச்சத்திற்கு, தயாரிப்பிலிருந்து செயல்பாட்டிற்கு நகரும் காலத்தை குறிக்கிறது. சூரிய பகவான் டிசம்பர் 15ஆம் தேதி வரை விருச்சிக ராசியில் பயணித்து 16ஆம் தேதி அன்று தனுசு லக்னத்தை அடைகிறார். செவ்வாய் பகவான் 7ஆம் தேதி வரை விருச்சிகத்தில் தங்கி 8ஆம் தேதி அன்று லக்னத்தில் நுழைகிறார். சுக்ர பகவான் 20ஆம் தேதி வரை விருச்சிகத்தில் இருந்து 21ஆம் தேதி அன்று லக்னத்தை அடைகிறார். புதன் பகவான் மூன்று ராசிகளில் பயணம் செய்கிறார்.
முதல் 6 நாட்கள் துலா ராசியில் தங்கி, பின்னர் 7ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை விருச்சிகத்தில் பயணித்து, இறுதியாக 30ஆம் தேதி அன்று தனுசு லக்னத்தில் நுழைகிறார். மேலும் குரு பகவான் வக்ர நிலையில் டிசம்பர் 5ஆம் தேதி வரை கடக ராசியில் தங்கி, அதன்பின் 6ஆம் தேதி அன்று மிதுன ராசிக்கு மாறுகிறார். சனி பகவான் மாதம் முழுவதும் மீன ராசியில் நிலைத்திருக்கிறார். ராகு பகவான் வக்ர நிலையில் கும்ப ராசியிலும், கேது பகவான் வக்ர நிலையில் சிம்ம ராசியிலும் மாதம் முழுவதும் தொடர்கின்றனர். இந்த கிரக நிலைகள் உங்கள் வாழ்வியல் பல்வேறு அம்சங்களில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை உருவாக்கும். தொழில் ரீதியாக டிசம்பர் மாதம் தனுசு ராசிக்கு செயல்பாடும் முன்னேற்றமும் நிறைந்த காலமாக அமைகிறது. சூரிய பகவான், செவ்வாய் பகவான் இருவரும் உங்களை நேரடியாக பலப்படுத்துவதால் தலைமைத்துவமும் முடிவெடுக்கும் திறனும் வலுவடையும். 16ஆம் தேதிக்குப் பின் புதிய திட்டங்களை தொடங்குவதற்கும் முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கும் சிறந்த காலம் விரிகிறது. ராகு பகவான் தகவல் தொடர்பு துறையில் அவரது சிறப்பான ஆசீர்வாதத்தை வழங்குகிறார். விற்பனை, ஊடகம், எழுத்து போன்ற துறைகளில் ஈடுபடுபவர்களுக்கு இது பொன்னான காலம். புதன் பகவான் மாத இறுதியில் உங்களோடு நேரடியாக இணைவதால் புதிய ஒப்பந்தங்களும் தொழில் வாய்ப்புகளும் தானாக வந்து சேரும். எனினும் குரு பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் பெரிய நிதி முடிவுகளில் அவசரப்படாமல் ஆழ்ந்து சிந்திக்கவும். நிதி விஷயத்தில் சுக்ர பகவான் உங்களுடன் நேரடியாக இணைந்து வருமான வாய்ப்புகளை மேம்படுத்துகிறார். மாதத்தின் முதல் பாதியில் திட்டமிடாத செலவுகள் சற்று அதிகரிக்கலாம். சனி பகவான் சொத்து மற்றும் வாகன விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்துகிறார். பொறுமையுடன் நிதி திட்டமிடல் செய்தால் மாத இறுதியில் நல்ல பலன்கள் கிடைக்கும். உடல் நலம் மற்றும் மன ஆரோக்கியம் தொடர்பாக டிசம்பர் மாதம் கவனத்துடன் அணுக வேண்டிய காலம். செவ்வாய் பகவான் மறைவான நிலையிலிருந்து உங்களோடு நேரடியாக இணைவதால் ஆற்றல் மட்டங்களில் ஏற்ற இறக்கங்கள் தோன்றலாம். மாதத்தின் முதல் வாரம் அதிக உழைப்பும் மன அழுத்தமும் சற்று சோர்வை உண்டாக்கலாம். எனவே போதுமான ஓய்வும் ஆழ்ந்த தூக்கமும் அவசியம். சனி பகவான் குடும்ப நலன்களை கவனிக்கும் அவர் உடல் ஆரோக்கியத்திலும் எச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்துகிறார். குறிப்பாக மார்பு, நுரையீரல், இதயம் போன்ற பகுதிகளில் கூடுதல் கவனம் தேவை. குளிர்காலம் என்பதால் வெதுவெதுப்பான உணவும் பானங்களும் நல்ல பாதுகாப்பை தரும். தினசரி உடற்பயிற்சியும் மூச்சு பயிற்சியும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தும். குரு பகவான் வக்ர நிலையில் கூட்டாண்மை விஷயங்களை பார்வையிடுவதால் செரிமானத்திலும் சர்க்கரை அளவிலும் சற்று கவனம் செலுத்தவும். ஆரோக்கியமான உணவு முறையையும் சரியான நேரத்தில் உணவு அருந்துவதையும் கடைபிடிக்கவும்.
கேது பகவான் ஆன்மீக பயணத்தில் உங்களை வழிநடத்தும் அவர் உடலின் கீழ் பகுதிகளிலும் கவனம் செலுத்த நினைவூட்டுகிறார். மாத இறுதியில் சுக்ர பகவான் உங்களுடன் நேரடியாக இணைவதால் ஒட்டுமொத்த நலமும் பொலிவும் மேம்படும். எனினும் அளவான உணவும் ஒழுங்கான வாழ்க்கை முறையும் இந்த நன்மைகளை நிலைக்க வைக்கும். உங்கள் உடலும் மனமும் நலமுடன் விளங்க இந்த மாதம் கிரகங்களின் அருள் உங்களை சூழ்ந்திருக்கட்டும். குரு பகவான் வக்ர நிலையில் உறவுகளின் மீது தனது கருணைக் கண்களை வீசுகிறார். இது முக்கியமான மாற்றங்களை கொண்டு வருகிறது. திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையுடனான உறவில் புரிதலும் பொறுமையும் அதிகம் தேவைப்படும். பழைய விஷயங்கள் மீண்டும் பேசுபொருளாகலாம். எனினும் இது தெளிவுக்கும் தீர்வுக்கும் வழிவகுக்கும். மனம் திறந்த உரையாடல்கள் உறவை மேலும் ஆழப்படுத்தும். சனி பகவான் குடும்ப நலன்களை கவனமாக பார்வையிடுவதால் பெற்றோர் மற்றும் மூத்தவர்களுடனான பொறுப்புகள் அதிகரிக்கலாம். வீட்டு விஷயங்களிலும் குடும்ப நிகழ்வுகளிலும் உங்கள் பங்களிப்பு முக்கியமாகும். ராகு பகவான் சகோதர சகோதரிகளுடனான தொடர்புகளை அதிகரிக்கிறார். அதே சமயம் தெளிவான பேச்சு மூலம் தவறான புரிதல்களை தவிர்க்கலாம். சுக்ர பகவான் 21ஆம் தேதி அன்று உங்களுடன் நேரடியாக இணைந்து குடும்ப இணக்கத்தை மேம்படுத்துகிறார். குழந்தைகளுடனான பந்தம் இனிமையாகும். பெற்றோர் என்ற பொறுப்பில் புதிய திருப்தி கிடைக்கும். செவ்வாய் பகவானும் சுக்ர பகவானும் இணைந்து செயல்படுவதால் குடும்பத்திற்கான தைரியமான முடிவுகளையும் அன்பான அணுகுமுறையையும் சமநிலையில் கொண்டு வர முடியும். மேலும் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடனான சமூக உறவுகளும் செழிக்கும். சமூக நிலையிலும் வளர்ச்சியிலும் டிசம்பர் மாதம் உங்களுக்கு பல வாய்ப்புகளை வழங்குகிறது. ராகு பகவான் வக்ர நிலையில் தொடர்பாடல் துறையில் தனது சிறப்பான சக்தியை வெளிப்படுத்துகிறார். தைரியமான பேச்சுக்களும் புதிய நபர்களுடனான தொடர்புகளும் சாதகமாக அமையும். சமூக ஊடகங்கள், இணையதளங்கள் மூலம் உங்கள் குரலை வெளிப்படுத்த சிறந்த காலம். எனினும் அதிகப்படியான வாக்குவாதங்களையும் சர்ச்சைகளையும் தவிர்க்கவும். சூரிய பகவான் உங்களுடன் நேரடியாக இணைவதால் சமூகத்தில் உங்கள் அந்தஸ்தும் அங்கீகாரமும் உயரும். பொது மேடைகளில் பேசுவதற்கும் தலைமை பொறுப்புகளை ஏற்பதற்கும் வாய்ப்புகள் தானாக வந்து சேரும். செவ்வாய் பகவான் உங்களோடு இணைந்து செயல்படுவதால் போட்டி சூழல்களிலும் தைரியமாக முன்னேற முடியும். அதே சமயம் உறுதியை வலிமையாகவும் வலிமையை அன்பாகவும் வெளிப்படுத்தவும். கேது பகவான் ஆன்மீக பயணத்தில் உங்களை ஆழமாக வழிநடத்துகிறார். தத்துவ சிந்தனைகளிலும் உயர்கல்வியிலும் ஆராய்ச்சியிலும் ஈடுபடுபவர்களுக்கு புதிய தெளிவுகள் கிடைக்கும். சமூக சேவையில் ஈடுபடுவது உங்கள் புகழையும் மதிப்பையும் பல மடங்கு அதிகரிக்கும்.
மாதம் முழுவதும் உங்கள் உறவு வலையமைப்பை விரிவாக்கவும். ஆனால் தரமான உறவுகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். நீண்டகால இலக்குகளுக்கு உதவும் நபர்களை கவனமாக அடையாளம் காணவும். ஆன்மீக வளர்ச்சியில் டிசம்பர் மாதம் தனுசு ராசிக்கு ஆழமான அனுபவங்களை வழங்குகிறது. கேது பகவான் வக்ர நிலையில் தர்மம் மற்றும் ஆன்மீக அறிவின் துறையில் உங்களை ஆழமாக வழிநடத்துகிறார். உள்நோக்கிய ஆராய்ச்சியும் சுய விசாரணையும் அதிகரிக்கும். பாரம்பரிய வழிபாட்டு முறைகளோடு சேர்ந்து ஆழ்ந்த தியானமும் உங்களை ஈர்க்கும். குரு பகவான் வக்ர நிலையில் கடந்த கால ஆன்மீக நம்பிக்கைகளையும் போதனைகளையும் மறுபரிசீலனை செய்ய வைக்கிறார். உங்களுக்கு உண்மையில் அர்த்தமுள்ள ஆன்மீக பாதையை கண்டறிய இது சிறந்த வாய்ப்பு. குருமார்களுடனோ ஆன்மீக வழிகாட்டிகளுடனோ நடக்கும் ஆழமான உரையாடல்கள் புதிய தெளிவுகளை வழங்கும். மார்கழி மாதம் என்பதால் விஷ்ணு சகஸ்ரநாமம், திருப்பாவை, திருவெம்பாவை போன்ற புனித பாராயணங்கள் மன அமைதியையும் தெய்வீக அருளையும் பொழியும். சனி பகவான் வீட்டிலேயே ஆன்மீக சூழலை உருவாக்க அறிவுறுத்துகிறார். தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பூஜையோ தியானமோ செய்வது மன ஒருமைப்பாட்டை வலுப்படுத்தும். சூரிய பகவான் உங்களோடு நேரடியாக இணைவதால் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் அல்லது சூரிய நமஸ்காரம் புதிய ஆற்றலையும் தெளிவையும் வழங்கும். மாதம் முழுவதும் ஆன்மீக நடைமுறைகளை அன்றாட வாழ்க்கையோடு இயல்பாக ஒருங்கிணைக்கவும். செயல்களில் விழிப்புணர்வு, எண்ணங்களில் தூய்மை, வார்த்தைகளில் நேர்மை இவை உங்கள் ஆன்மீக பயணத்தை மேலும் உயர்த்தும். கிரகங்களின் அருளால் உங்கள் ஆன்மீக தேடல் பூர்த்தியாகட்டும். டிசம்பர் 4ஆம் தேதி அன்று கார்த்திகை மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவுகூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். டிசம்பர் 19ஆம் தேதி அன்று மார்கழி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். மொத்தத்தில் டிசம்பர் 2025 தனுசு ராசிக்கு மாற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த காலம். மறைவிலிருந்து வெளிச்சத்திற்கு, தயாரிப்பிலிருந்து செயல்பாட்டிற்கு நகரும் இந்த மாதம் உங்கள் திறமைகளையும் முயற்சிகளையும் வெளிப்படுத்த சிறந்த வாய்ப்பை வழங்குகிறது.
சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்ர பகவான் இவர்கள் அனைவரும் உங்களுடன் நேரடியாக இணைவதால் தன்னம்பிக்கையும் ஆளுமையும் செயல்திறனும் பல மடங்கு உயர்கிறது. குரு பகவான் வக்ர நிலையில் இருந்து கொண்டு அவசரமான முடிவுகளை தவிர்த்து ஆழமான சிந்தனையுடன் செயல்பட நினைவூட்டுகிறார். உறவுகளில் புரிதலும், தொழிலில் திட்டமிடலும், ஆன்மீகத்தில் உள்நோக்கிய பார்வையும் இவையே இந்த மாதத்தின் முக்கிய அம்சங்கள். சவால்கள் இருந்தாலும் பொறுமையும் விவேகமும் உங்களை வெற்றியின் பாதைக்கு வழிநடத்தும். மூலம் நட்சத்திரத்தினருக்கு ஆன்மீக ஆழமும், பூராடம் நட்சத்திரத்தினருக்கு வெளிப்புற வெற்றியும், உத்திராடம் நட்சத்திரத்தினருக்கு நிலைத்த வளர்ச்சியும் இந்த மாதம் சிறப்பாக அமையும். உங்கள் நட்சத்திரத்தின் தனித்துவமான ஆற்றலை உணர்ந்து அதற்கேற்ப செயல்படுங்கள். நிதானம், நேர்மை, நல்ல எண்ணம் இவை மூன்றும் இந்த மாதத்தை உங்களுக்கு அர்த்தமுள்ளதாக மாற்றும். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.